அல்லாஹ்வின் உதவி எப்போது வரும் என்று கேட்ட எத்தனையோ மக்களுக்கு அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், என் உதவி உன் பக்கத்துல தான் இருக்குது, வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொன்னியே, அந்த ஆறுதலை எனக்கும் என் வாழ்க்கையில் தந்துவிடு இறைவான்னு சொல்லி கேளுங்க. அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வான், வெற்றி நிச்சயம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பேரன்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நெருக்கடிகள் பலவாறாக சுழண்டடிக்கக்கூடிய ஒரு தருணம், வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை, ரிசுக்கில் அபிவிருத்தி இல்லாத ஒரு சூழ்நிலை, பிள்ளைகளின் விஷயத்தில் என்ன செய்ய போகிறோம் என்ற ஒரு கையறு நிலை, எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பொய்த்து போகக்கூடிய ஒரு வேதனை, அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறோம் என்ற அந்த ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்ட ஒரு மூமின் எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் அவநம்பிக்கை மட்டும் அடையக்கூடாது. காரியங்கள் வெற்றியாகக்கூடிய அந்த கடைசி நேரத்தில் சொல்வார்கள் அல்லவா, பானை பொங்கி வரும்போது தாலியை உடைச்ச கதை அப்படின்ட்டு. அந்த மாதிரி எல்லா காரியங்களும் வெற்றியாக சூழக்கூடிய அந்த தருணத்தில் ஒன்றுமே இல்லாமல் அப்படியே பஸ்பமாகக்கூடிய ஒரு சூழல் நிறைய கட்டங்களில் ஏற்படும். அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாக்க வேண்டும். மனம் என்பது ஒரு பூவை போன்றது. அந்த பூ மனதிற்கு இது போன்றவைகளெல்லாம் தாங்கக்கூடிய சக்திகள் இல்லைதான். அதனால்தான் அல்லாஹு தஆலா பிரத்யேகமாக ஆறுதலாக பல வார்த்தைகளை அல்லாஹு ரபுல் ஆலமீன் தன்னுடைய குர்ஆனிலே பதிவு செய்வான். அப்படிப்பட்ட அந்த ரப்புல் ஆலமீனால் பதிவு செய்யப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஆறுதல் தான் நமக்கான இப்போதைக்குள்ள வசீஃபா. அன்பு நெஞ்சங்களே, இந்த வசீஃபாவை சொல்வதற்கு முன்னால் அந்த அழுத்தத்தை உங்களுக்குள் கடத்த வேண்டும் என்பதற்காக, அந்த நெகிழ்ச்சியை உங்களுக்கு மத்தியில் கடத்த வேண்டும் என்பதற்காக ஒரு சின்ன ஒரு உதாரண சம்பவத்தை சொல்கிறேன். கண்ணியத்திற்குரிய ஹப்பாப் ரதியல்லாஹு ஆரம்பத்தில் சுதந்திரமானவராகத்தான் ஒரு சிறந்த குடும்பத்தில் தான் அவர் பிறந்தார். அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் இன்னொரு குடும்பத்தாருக்கும் ஏற்பட்ட அந்த போரில் அவர்கள் வெற்றி கொண்டதன் காரணமாக இந்த குடும்பத்தை அவர்கள் அடிமைப்படுத்தினார்கள். சுதந்திரமானவனாக வசதியானவனாக வாழ்ந்த பிறகு நலிந்த நிலைக்கு செல்வது என்பது ஒரு பெரிய பாதிப்புக்குரிய பெரிய வலியை தரக்கூடிய விஷயம் சகோதரர்களே. அந்த அளவுக்கு ஹப்பாப் ரதியல்லாஹு அடிமை தளத்திற்கு கீழ் தள்ளப்பட்டார்கள். மனிதர்களை விலை கூவி விற்கக்கூடிய அடிமை சந்தையில் ஹசரத் ஹப்பாப் ரதியல்லாஹு அவர்கள் விற்கப்பட்டார்கள். ஒரு பெண் ஒருத்தி, ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண் ஒருத்தி அவர்களை விலைக்கு வாங்கினால் அவளிடத்தில் என்ன வேலைக்காக நியமனம் செய்யப்பட்டார்கள்? வாழ் செய்யக்கூடிய, அதாவது வாள்கள், இரும்பு ஜாமான்கள் செய்யக்கூடிய பட்டறை வேலைக்காக அவர்கள் நியமனம் செய்யப்பட்டார்கள். சாதுரியமான அறிவும் எதையும் கிரகித்து கொள்ளக்கூடிய அப்சர்வ் பவரும் இருக்கக்கூடிய ஹதரத் ஹப்பாப் ரதியல்லாஹு அவர்களுடைய அந்த சாதுரியமும் வேலை திறனும் எல்லா அரபிகளுக்கும் பிடித்திருந்தது. அதனால் மிகுந்த ஒரு சிறந்த ஒரு தொழிலாளியாக அவர்கள் கணிக்கப்பட்டார்கள். எப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்களோ அப்படியே நேர ஆப்போசிட்டாக அவங்களுடைய புகழ் மங்க ஆரம்பித்தது. அவர்களை சொல்லொண்ணாத துயரங்களுக்கு அந்த செல்வந்தர்கள் ஆளாக்கினார்கள். குறிப்பாக அவருடைய எஜமானி இருக்கிறா பாருங்க, அவளும் அவளுடைய சகோதரியும் சேர்ந்து படாத பாடுபடுத்தினாளுங்க. அந்த நெருப்பு பட்டறையில் உள்ள அந்த நெருப்பு கங்குகளை வைத்து ஹஜ்ரத் ஹப்பாப் ரலியல்லாஹுடைய முதுகளையெல்லாம் தடவி அவங்கள பாலைவனத்தில் கிடத்தி கடுமையான முறையில் அதில் தாக்கி முதுகையினுடைய தோள்களையே கரிச்சு பொசுக்குனாளுங்க. அந்த மாதிரி ஒரு அதாபை ஹஜ்ரத் ஹப்பாப் ரலியல்லாஹு பெற்றாங்க. துடித்து கொண்டிருப்பாங்க. அடிக்க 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 அந்த நெருப்பில் கங்குகள் அப்படியே முதுகுல உராயப்பட உராயப்பட அந்த நெருப்பின் கங்குகள் முதுகுல அப்படியே வைத்து அழுத்தி தேய்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் அப்படியே கையை அப்படி தூக்கி கொண்டு யா ரசூலல்லா யா ரசூலல்லா என்று போகக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூப்பிடுவாங்க. உச்சக்கட்ட துன்பத்தை அடைந்த ஹசரத் ஹப்பாப் ரலியல்லாஹு நபிகள் நாயகம் முகமது ரசூலுல்லாவிடத்துல மதா நஸ்ருல்லா யா ரசூலல்லா, அல்லாவின் உதவி எப்போது வரும் நாயகமே, என்னால் தாங்க முடியவில்லை யா ரசூலல்லா, தீயின் கங்குகள் என் மேனியெல்லாம் பொசுக்கி விட்டன யா ரசூலல்லாண்டு. பின்னாடி காலத்துல ரசூல்லா வஃபாத்துக்கு பிறகு உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல உமர் ரலியல்லாஹு பழைய கதையெல்லாம் கேட்பாங்க. நீ இஸ்லாத்தை தழுவுனதுனால என்னென்ன அதாபுகளை அனுபவிச்சேன்னு சொல்லும்போது அவங்க வாய் வார்த்தையா சொல்லாம கண்ணீர்லேயே பதில் கொடுத்துட்டு சட்டையை கழட்டி காட்டுவாங்க. பின்னாடி முதுகே இருக்காது, அத்தனையும் பார்ப்பதற்கே சகிக்காத தீப்புண்களாக, தீ புண்கள் அப்படியே காய்ந்த நிலையில, அதாவது தீப்புண்கள் ஆரிய நிலையில அப்படியே இருக்கும், முதுகினுடைய அமைப்பே இருக்காது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில மதா நஸ்ருல்லா மதா நஸ்ருல்லான்னு கிடந்து கத்துனாங்களே, எப்போ அல்லாஹ்வுடைய உதவி வரும் உதவி வரும்னு வந்துச்சு. சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அல்லாஹ் அந்த பெருமகனார் எவ்வளோ பெரிய மனித புனிதராக படைச்சிருக்கான் தெரியுமா? அல்லாஹு அக்பர். அவங்களுடைய கபர் ஷரீஃபுக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் ஒரு சொட்டு கண்ணீரை நீங்கள் அவங்களுக்கு காணிக்கையாக செலுத்துங்க. அந்த அளவுக்கு எத்தனையோ மக்களுடைய அந்த துயரை துடைத்த ஒரு பாக்கியவானாக ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு திகழ்ந்தாங்க. பிலால் ரலியல்லாஹு அவர்களை மட்டும் அவங்க ரிலீஸ் பண்ணலை, ஹப்பாப் ரலியல்லாஹு அவர்களை ரிலீஸ் பண்ணாங்க. நிறைய பொண்ணும் பொருளும் கொடுத்து அவள்கிட்ட இருந்து அந்த கொடுமைக்கார சைக்கோட்டை இருந்து என்ன செஞ்சாங்கன்னா ரிலீஸ் பண்ணாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் காலம் முழுக்க அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஹசரத் ஹப்பாப் ரலியல்லாஹு கடமைப்பட்டிருக்கிறேன்றெல்லாம் சொல்லியிருக்கிறாங்களாம். அப்போ இந்த ஒரு கையர் நிலையில இப்படிப்பட்ட கழுத்தை நெரிக்கக்கூடிய துன்பத்தில் ஏங்கி தவிக்கின்ற ஒவ்வொரு முமினும் அவர் சொன்ன அந்த வார்த்தையே அல்லாஹு தஆலா சொல்றான். அந்த வார்த்தை தான் உனக்கு வசீஃபா. மதா நஸ்ருல்லா, அல்லாஹ்வின் உதவி எப்போது வரும் என்று சொல்லி துடி. நீ தொழுகின்ற தொழுகையில் இபாதத்தில் இஹ்லாஸ் தன்மை என்று சொல்லக்கூடிய மன தூய்மையை கையில் எடுத்துக்கொண்டு தொழுது முடிச்சிட்டு கையப்படி ஏந்தி துடிங்க. மதா நஸ்ருல்லா என்று அவரை ஹப்பாவை நினைத்து கொண்டு அதே போல உங்களுடைய அந்த பிரச்சனைகளின் அழுத்தத்தை உள்ளத்தில் கொண்டு வந்து மதா நஸ்ருல்லா, யா அல்லாஹ் உன்னுடைய உதவி எப்போது வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து பாருங்க, அல்லாஹு தஆலா அதே வார்த்தை அப்படியே பிரயோகம் செய்து அதுக்கடுத்து ஒரு ஆறுதல் சொல்றான் பாருங்க. அந்த ஆறுதல் தான் சிறந்த வசீஃபா. சொல்லுங்க, மதா நஸ்ருல்லா அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப். மதா நஸ்ருல்லா அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப். மதா நஸ்ருல்லா அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப். இப்ப அர்த்தத்தை பாருங்க. மதா நஸ்ருல்லா, அல்லாஹ்வின் உதவி எப்போது வரும் என்று கேட்கக்கூடிய மக்களுக்கு அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், பயப்படாதீங்க, அறிந்து கொள்ளுங்க, அல்லாஹ்வுடைய உதவி ரொம்ப பக்கத்தில் வந்து விட்டது என்று சொல்லிவிடுங்கள் நாயகமே என்ற அல்லாஹ்வின் அந்த மாபெரும் ஆறுதல், அந்த தாயன்பு மிக்கவனின் தாய் போன்ற ஆறுதல், அந்த ஆறுதலைத்தான் நீங்கள் வசீஃபாவாக ஓத வேண்டும். எப்போது ஓத வேண்டும்? தஹஜ்ஜத்தில் ஓதுவது ஆகச் சிறந்தது. அப்படி இல்லையா, ஃபஜ்ருக்கு பிறகு மக்கள் இல்லாத அந்த ஒரு இடங்களில் அமர்ந்து கொண்டு இறைவனை நினைத்து கண்களில் கண்ணீரை உகுத்து மதா நஸ்ருல்லா, அல்லாஹ்வின் உதவி எப்போது வரும் என்று கேட்ட எத்தனையோ மக்களுக்கு அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், என் உதவி உன் பக்கத்துல தான் இருக்குது, வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொன்னியே, அந்த ஆறுதலை எனக்கும் என் வாழ்க்கையில் தந்துவிடு இறைவான்னு சொல்லி கேளுங்க. அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வான். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகளையும் பாக்கியங்களையும் நிச்சயமாக்குவார். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை உங்களுக்கு கொண்டு வந்த உங்கள் சகோதரன் எனக்காக துவா செய்யுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய புதிய சேனலின் லிங்கை தந்திருக்கிறேன். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் செய்து அந்த சேனலிலும் உங்களுடைய ஆதரவை தாருங்கள். இதில் சொல்லப்படாத பல கருத்துக்கள் அதிலே சொல்லப்படுகின்றன. ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.